ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் captainmiller ayaalan இந்த படத்துக்கு வெறும் ரெண்டே நாளில் வந்த வசூலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வசூல் வந்து பெருசாக பார்க்கும்போது பெருசாக ஒன்றும் தெரியல. அப்ராக்சிமேட்டாக வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது ayaalan வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு கோடி ரூபாவையும், captainmiller இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கோடி ரூபாயும் ரெண்டே நாளில் அடிச்சிச்சு. அந்த காலத்தில் இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அப்போ இருக்கிற நைன்டி கிட்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியும். நம்மளோட தனுஷ் சாரும் சிம்பு சார் தான் போட்டியாக இருப்பாங்க. எதுக்குன்னா அந்த காலத்தில் நம்ம தனுஷ் வந்து மன்மதராசா மன்மதராசான்னு பாட்டு பாடும்போது நம்ம ஆள் வந்து சிம்பு வந்து என்ன பாட்டு பாடுவார்னா, அதே மன்மதன் படத்தில் ரிலீஸ் ஆன என்ன ஆசை மைதிலியே அந்த சாங்கை கொடுத்து சில வேறு லெவலில் ஹிட்டு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி அந்த காலத்துலேருந்தே நாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம் இவங்க ரெண்டு பேர் தான் போட்டியாக வருவாங்கன்னு. ஆனால் இப்போ தனுஷுக்கு யார் யார் கூட போட்டியாகணும்னு என்னென்னு தெரியாமல் ஒரு போட்டி போயிட்டுருக்கு. அந்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிவகார்த்திகேயன் ரிலீஸ் ஆன இந்த படமும் ayaalan படமும் அதுக்கப்புறம் நம்ம தனுஷ் ரிலீஸ் ஆன கேப்டன் படமும் தான் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு படமாக தான் போயிட்டுருக்கு. த்ரில்லிங்னா த்ரில்லிங் சொல்ல முடியாது, ஒரு நல்ல ஒரு படமாக தான் போயிட்டுருக்கு. ரெண்டு படத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கதைன்னு பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது. கேப்டன் மில்லரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலுத்த ஒரு சிலை வந்து கடத்தப்படுது. அந்த க கடத்தப்பட்ட சிலையை வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்காரங்கள்லேருந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறது தான் நம்மளோட தனுஷோட வேலை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் வந்தால் கூட நம்ம சோறு போட்டு உபசரிக்க மாட்டோம். இல்லை வீட்டிலேருந்து யாராவது வெளியூர்லேருந்து ஆள் வந்தாங்கன்னா அவங்க எப்படா வீட்டுக்கு போவாங்கன்னு சொல்லி நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்துலேயும் சூழ்நிலையும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே ஒரு வேற்று கிரகத்துலேருந்து ஒரு ஏலியன் வருது. அந்த ஏலியனுக்கு தேவையான பிரச்சனைகளை வந்து இவர் முடிச்சு கொடுக்குறன்ற மாதிரி தான் கதை இருக்குது போல இருக்குது. ஸோ ரெண்டு படத்தை ரெண்டு பேர் பேர் நடித்த படமும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கதை ஒன்று பார்த்திங்கன்னா அப்படி தான் அமையுது. இப்போ இருக்கிற டேரக்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று வெளிநாட்டில் இருக்கிற அந்த கதையை பில்டப் பண்ணி எடுத்துறாங்க, இல்லைன்னா இருக்கிற கதையை புரட்டி போட்டு எப்படியா ஹிட்டு கொடுக்குன்னு சொல்லி தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து ரெண்டு படமும் பிளாக் பஸ்டரா இல்லை பிளாக் ஹிஸ்டரா என்ன தெரியல. ஸோ வந்து ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே நாளில் இத்தனை கோடி ரூபாய் வந்து அடிச்சிருக்கு. ஸோ வந்து சிவகார்த்திகேயன் ரசிகர்களும் சரி, நம்ம தனுஷ் ரசிகர்களும் சரி பெரிய விதமான சந்தோஷத்தில் தான் அடைஞ்சிருப்பாங்க. ஸோ captainmiller கண்டிப்பாக நான் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள், நல்ல படம். நானும் மறுபடியும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ayaalan ரெண்டு படத்தையும் தேட்டரில் போய் பாருங்கள். படத்தை பார்த்துட்டு சேனலை பார்த்துட்டு சும்மா போகாதீங்க, நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.